மூணு வருஷம் இருக்குமா கடா?
கூட தின்னாங்க.
ம் எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே. அதாவது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோ லேட்டாக விடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஓப்பனிங் மட்டும் எடிட் பண்ணிட்டு போட்டிருக்கீங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஆட்டுப்பண்ணை ஃபெயிலியர், ஆட்டுப்பண்ணை எதனால் என்ன காரணங்களால் ஃபெயிலியர் ஆகுறது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ப்ளஸ் அதில் இன்னொரு சேனலுக்காரங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம இன்டிமேட் பண்ணணும். ஏன்னா ஒரு தவறு நடக்கின்றமோ அதை தட்டி கேட்கறதுன்றதை விட அதை சுட்டி சுட்டி காட்டுறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த விஷயத்தையும் நான் உள்ளே பேசியிருக்கேன். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போவோம், பார்ப்போம். ஆட்டுப்பண்ணை ஃபெயிலியர் ஆட்டுப்பண்ணை ஃபெயிலியர் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஆட்டுப்பண்ணை வந்து பெரும்பாலும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரே காரணம் தீவன வேளாண்மை சரியில்லாமல் இருக்குது, சரியான ப்ரீடு தேர்வு பண்ணாமல் இருக்குது. நிறைய பேரை பொறுத்தளவு எப்படின்னா, ஆட்டுப்பண்ணை அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்தோடனே என்கிட்ட என்கிட்ட கேட்குற விஷயம் என்ன, எடுத்தோடனே போயர் தலைச்சேரி போயர் தலைச்சேரி அந்த கான்செப்ட்லேருந்து வெளியே வாங்க. நிறைய பேர் தெரியாமல் இருக்கிற விஷயம் வந்து போயர் தலைச்சேரின்றது, இல்லைன்னா எனக்கு வந்து ஜிம்னா சிரோகி இது மாதிரி எடுக்கிறேன் அப்படின்றது. நான் ஏற்கனவே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்கிற விஷயம்தான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆடு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டா என்ன ஆடு தேர்வு பண்ணுறோம் அப்படின்றது முக்கியமான விஷயம். இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம இன்னைக்கு ஆட்டு பண்ண ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தீவன வேளாண்மைன்றது வந்து கண்டிப்பாக இருக்கணும் நம்ம நம்ம கையில். தீவன வேளாண்மை அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கேற்ற தீவனங்கள் மெயினாக தீவனன்றது அடுத்த விஷயம் நான் சொல்ல வரேன். தீவன வேளாண்மை கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்கணும். ஒரு ஆறு மாதம் இருக்கணும். ஒரு நம்மகிட்ட ஒரு ஏக்கர் இடம் இருந்துச்சுன்னா அதில் ஐம்பது சென்ட்டில் வந்து தீவனமும் ஐம்பது சென்ட்டில் தான் ஆடு வளர்க்க போகிறோம். ஸோ அந்த ஐம்பது சென்ட் தீவனம்ன்றது கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணிருக்கணும். வந்து ஆடு வந்ததுக்கப்புறம் போடுறது வந்து தவறான விஷயம். ஆடு வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது பரன் கொட்டகை அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்கிற விஷயம், தேவையில்லை. ஆரம்ப கால பண்ணையாளருக்கு அது தேவையில்லை. தரையிலேயே கொட்டகையை போட்டு அமைச்சுக்கலாம். பில்லர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கீழே தரையில் போடுற பில்லர் ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. நாளை பின்ன தேவைப்பட்ட அப்பில் போடுற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா தேவைப்படாது இப்போ எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி நீங்கள் போட்டு பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு பண்ணை வளர்ப்புறோம் அப்படின்றது. சரி, ரெண்டாவது ஃபெயிலியர் ஆகிறது மேட்ருக்கு வரேன். அதே மாதிரி தீவன முறை ஆடு முறை அப்படின்றது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பண்ணை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு மதுரையை வச்சுக்கோங்க. மதுரையில் ஒரு ஆடு பண்ணை ஆட்டு பண்ணை வைக்க போகிறோம் அப்படின்னு என்ன பண்ணணும்னா, நம்ம மதுரையில் மதுரையை சுற்றி எவ்வளோ தூரத்தில் நம்ம ஆடு கறிக்கு சப்ளை பண்ண போகிறோம். ஏன்னா பெரும்பாலும் பண்ணைன்றது வந்து இன்னொருத்தவங்க நிறைய புரியாமல் பேசுகிற விஷயம். ஜமுனாபாரி ஜமுனாபாரி வச்சு பண்ண போட போகிறேன் அப்படின்றாங்க. ஜமுனாபாரி வச்சுலாம் பண்ண போடணும்னா அது ஃபேன்சி ஐட்டம். ஒரிஜினல் ஜமுனாபாரின்றது வச்சு ஹைதராபாத்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் பண்ணை போடணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த பண்ணைகள் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சும்மா நம்ம இப்போ ஜமுனாபாரி வந்து பண்ணக்கூடாது. அதாவது பண்ணை வளர்ப்பு அப்படின்றதுல வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ப்ரீடு எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி நம்மளை சுற்றி எங்கெங்கே நம்ம கறி சப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி ஜமுனாபாரி அப்படின்றது நிறைய பேர் எதிர்பார்க்குறது வந்து ஜமுனாபாரி நான் வந்து வளர்க்க போகிறேன், ஜமுனாபாரி வளர்க்க போகிறேன் நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ஜமுனாபாரியை பொறுத்தவரை வந்து ஃபேன்சி ப்ரீடு. இப்போ கிளிமூக்கு சேவல் அப்படின்றதுக்கும் நார்மல் சேவலுக்கும் வித்தியாசம் இருக்குது. கத்தி பறவை சேவல்னு சண்டை லைன்லேயும் கூட விலை. இன்னொரு விஷயம், கிளிமூக்கு சேவல்ன்றது ரொம்ப விலை கூட. அது இல்லாமல் நம்ம நார்மல் நான் வந்து பெரும்பாலும் யாரும் வளர்க்க மாட்டாங்க. அதனால் ஸ்லோ மூவிங் தான். அது மாதத்துக்கு ஒரு ஆடு ஒரு ஆடு விற்றா போதும், ஒரு கோழி விற்றா போதும்னு நினைக்கிற மாதிரி ஒரு ப்ரீடு அது. அந்த ப்ரீடு வந்து இந்த மாதிரி நம்ம நார்மல் நாட்டுக்கோழி ஒரு மூவ் பண்ணுற மாதிரியோ ஒரு நாட்டாடை மூவ் பண்ணுற மாதிரியோ மூவ் ஆகாது. கறிக்கு உண்டானது வந்து ரெகுலராக மூவ் ஆகக்கூடியது. ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணையை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி போய் சுற்றி பார்த்துட்டு என்னென்ன கறிக்கடை என்னென்ன கறிக்கடை இருக்குது, ஸோ அந்த என்னென்ன கறிக்கடையில் என்னென்ன மாதிரி ஆடு விற்கிறாங்க, என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து என்ன ஆடு அதிகமாக சேல் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அந்த ப்ரீடை நம்ம செலக்ட் பண்ணலாம். அது செம்பிளியாக இருக்கலாம், வெள்ளாடாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த ப்ரீடை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம என்னதான் பண்ண வச்சிருந்தாலும் நம்ம பண்ணையில் வந்து நம்ம மூவிங் கொஞ்சம் மெயினான இடத்துல பண்ண இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளே வந்து சண்டேஸ், வீக்லி ஒன்ஸ் சண்டேஸ், அப்படி இல்லைன்னா தீபாவளி, ரம்ஜான், இல்லை வேறு ஏதாவது ஒரு பண்டிகை, நல்ல கிறிஸ்மஸ், இந்த மாதிரி பண்டிகைகளுக்கு வந்து இன்னொரு பண்டிகை, இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் வந்து நம்மளை டேரெக்டாக மட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணணும். மட்டன் சேல் பண்ணுற மாதிரி ச எவ்ரி சண்டே வைக்கும் போதும் சரி, இந்த மாதிரி வந்து ஒரு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து அது தனி வருமானம். ஸோ ஒரு நம்ம உதாரணத்துக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா கிலோ கறி போடுறோம் அப்படின்னாலும் அந்த நேரத்தில் வந்து மொத்தமாக வந்து மொத்த லாபமாக கிடைக்கும். ஒரு கறி வியாபாரம் பார்க்கணும், மொத்த லாபமாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எதுவுமே பிளான் பண்ணுறது கிடையாது. இவனா ஒருத்தன் சொல்கிறேன் போயர் ஆடுது தலைச்சேரி ஆடுன்னு வாங்கி வச்சிட வேண்டியது, வச்சுட்டு அதை வந்து திருப்பி விற்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட வேண்டியது. இதே வேலை குழப்பம் நமக்கு. இப்போ வந்து இந்த வீடியோ போட்டிருந்தவங்க அதை நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாரு. என்ன விஷயம் அப்படின்ற சொல்கிறேன். அவர் சேனல்காரரை சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவருக்கு விஷயம் தெரியாமல் போயிருக்காங்க. வேறு வேறு நியூஸ் போடுறவர் ஒரு திடீர்னு ஆட்டு பண்ணை கோழி பண்ணை அப்படின்னு போடும்போது வந்து வித்தியாசம் வரதானே செய்யும். சீனி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடை காட்டுறாங்க. என்னடா அந்த சீனி ஆடுன்னு காட்டுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா
வீட்டு வளர்ப்பு பிராணிகள் எல்லாமே வளர்த்திட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம நிக்கிற இடம் வந்து கோட் ஃபார்ம்ல நிக்கிறோம்.
Goat farm.
ஆமாங்க. இந்த கோட் ஃபார்ம்ல பாத்தீங்க அப்படின்னா சீனி ஆடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சீனி ஆடு அப்படின்னா பெருசே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை அடி தான் வரும்.
ம்.
இதுதான் பெருசுங்க, இதுதான் சைஸு.
சரிண்ணா. ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நாலு குட்டி போடும்.
ம்.
இப்போ வந்து சினையா இருக்கு, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் போட்டுரும், குட்டி போட்டுரும்.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே சீனி ஆடுங்க தான்.
ம்.
இதுக்கு மேல ஹைட்டே கிடையாது. இது எல்லாமே பெருசு.
இது எல்லாமே பெரிய ஆடு.
ஆமா, இது எல்லாமே பெரிய ஆடு.
ஓஹோ.
என்ன சொல்றா அப்படின்னா இதுதான் சீனி ஆடு அப்படின்றது. அது பார்க்க நம்ம நண்பர் ஒருத்தர் எனக்கு வீடியோ அனுப்பி, பாய் இது வந்து பிக்மி ஆடு மாதிரி இருக்கு, இதை வச்சுட்டு சீனி ஆடுறாங்க, இது பிக்மி மாதிரி எனக்கு தெரியல, பிக்மி அசாமி கிராஸ் மாதிரி தெரியல, பிக்மி நாடாடு கிராஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அவர் அனுப்பியிருக்காரு, இது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் கமெண்ட்ஸ்லேயே பார்த்தோம்னா நிறைய பேர் இது சீனி ஆடு இல்லை அப்படின்னு சொல்லி, இது சீனி ஆடு இல்லை நண்பான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இப்போ எதுக்கு திருப்பி இப்போ வந்து மாதம் வந்து ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டு பண்ண வச்சிருக்காரு. ஓகேங்களா? இதில் வந்து மாதம் டிமாண்டோட புக்கிங்கில் போய்கிட்டு இருக்குன்றாரு. அது எத்தனை நமக்கு தெரியும், அசாமி வந்து அசாமியும் பிக்மிலாம் எப்படி மூவ் ஆகும்ட்டு. ஒன்றும் அந்த அளவுக்கு அவர் சொல்கிற மாதிரிலாம் மூவிங் கிடையாது. அதான் உண்மை. இது வந்து ஊரை ஏமாத்துறது. ஸோ இந்த மாதிரி தவறான விஷயங்கள் நிறைய பேர் பரப்புறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சேனல் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா அது நம்ம நம்ம சேனலுக்கு என்ன பாதிப்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு தப்பான விஷயத்தை பரப்பும்போது கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லிட்டாங்க, இது இந்த ஆடு கிடையாது, தவறாக சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து தெரியாமல் போய் போயிடுறாங்க. இப்போ நமக்கு நமக்கு தெரியும், தெரியாதவங்க போய் தான் சீனியர் வாங்கிட்டாங்க, என்ன பண்ணுறது? வாங்கி அது மூவிங்கே கிடையாது, அதுக்கு சேல்ஸே கிடையாது. சேல்ஸ்னா அது வந்து ஒரு ஃபேன்சி ஐட்டம், அது அவ்வளோதான். ஃபேன்சி ஐட்டம்ன்றது அது மூவிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம வந்து ஃபேன்சி ஐட்டம் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மூவிங்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அது அதற்கான மூவிங் தான் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து போயர் இது கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். நிறைய பேர் வந்து வாங்கி வாங்கப்படுறதுக்கு காரணம் வந்து இந்த போயர். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பண்ணை ஆரம்பிக்க முன்னாடி பண்ணைக்கு ஃபர்ஸ்ட்டு நமக்கு என்ன தேவை, இடம். இடத்துக்கு அப்புறம் தீவன வேளாண்மை, தீவன வேளாண்மைக்கு அப்புறம் வந்து மருத்துவ வேளாண்மை எல்லாமே இருக்குது. இந்த மருத்துவம், கை மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், மெடிசன், இங்கிலீஷ் மெடிசன் வேணும் கையில். ஏன்னா பண்ணைன்னு போகும்போது எல்லாமே இருக்கணும் கையில். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு நமக்கு என்ன வந்து டிமாண்ட் இருக்குது, அதாவது நம்ம நம்மளை சுற்றி என்ன வச்சா போகும், நம்ம எதை விற்க முடியும் அப்படின்ற மாதிரி ப்ரீடை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரீடை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பண்ணை ஆரம்பிக்கிறத பற்றி யோசிக்கணும். நம்ம அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இந்த ஆட்டுக்குட்டி சொல்கிறாங்க, அந்த மாட்டுக்குட்டி சொல்கிறாங்கன்னு சொல்லி எனத்தையும் அவனை வாங்கக்கூடாது. என்ன ப்ரீடு செலக்ட் பண்ணால் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுமோ அதுதான் செலக்ட் பண்ணணும். இன்னொரு விஷயம், ஆட்டு பண்ணையை பொறுத்தளவு எடுத்த உடனே காசாக சம்பாதிக்க முடியாது, அதையும் சொல்லிடுறேன். கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் வாங்கி போட்டு வளர்க்குறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ஒரு ஆடு வளர்க்க போகிற முடிவு பண்ணிட்டோம்னா வீட்டில் ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வாங்கி வளர்த்து பார்க்கணும். வளர்த்து பார்க்கணும்னா ஒரு வளர்க்கணும், கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்த்து பார்க்கணும், வளர்க்க பார்க்கணும். அதாவது பண்ண ஆரம்பிக்க முன்னாடி ப்ரீ ப்ரிகாஷன்றது முக்கியம். நம்ம ஏற்கனவே வச்சிருந்தோம் அப்படின்றது வேற விஷயம். சின்ன பிள்ளைகள்லேருந்து நம்ம வீடுகளில் வச்சிருந்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்றப்ப ஒரு பண்ணை ஆரம்பிக்கும் டேரெக்டாக உள்ளே போகிறோன்றது வேற விஷயம். அப்படியுமே நமக்கு நிறைய நோய்கள்லாம் புது புது நோய்கள் வரும்போது அந்த பண்ணையை க்ளோஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து குறைந்த விலையில் விற்கக்கூடிய ஆடுகள் வந்து அதிக லெவலில் போய் வாங்கிட்டு வந்து மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வளர்ப்பு அப்படின்றது வந்து நம்ம சாதாரண விஷயம் கிடையாது. ஆடு மாடு கோழிகள்லாம் டெய்லி ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு நான் இருக்கேன்னா நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஏழாவது ஜென்ரேஷன் எனக்கு தெரிய அதுக்கு முன்னாடி இந்த ஆடு இருக்க தான் செய்யுது நம்மள்ட்ட ஆடு மாடு கோழி எல்லாம். ஸோ இந்த ஏழாவது தலைமுறை அப்படின்றது நான் எனக்கு தெரியும் ஏழாவது தலைமுறை, இந்த ஏழு தலைமுறை எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. நான் தோராயமாக சொல்கிறது ஏழு தலைமுறை அப்படின்றது வந்து எனக்கு தெரிய விவரம் தெரிய ஏழு தலைமுறை அப்படின்ற பத்து வாழடி வேலையாக வர்றது தான் அது. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் என்ன விஷயம் அப்படின்னா என்ன தெரிஞ்சாலும் இன்னமுமே எனக்கு ஒரு விஷயம் மருத்துவம் எனக்கு ஓரளவு தெரியும் அப்படின்னாலும் என் ஆட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுது, ஏதோ ஒரு விஷயம்னா டக்குன்னு என் நண்பர் பக்கத்தில் இருக்கார், அவரை கூப்பிடுவேன். அவரை கூப்பிட்டு ஒரு கன் கன்சல்டேஷன் பண்ணுவேன், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு கேட்டுக்குவேன். இது வந்து இயல்பு, எல்லாருக்கும் இயல்பான ஒரு விஷயம். அது வந்து தேவையில்லாம நமக்கு தான் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த விஷயங்கள். ஸோ அதான் மருத்துவ விஷயங்கள்னு இருக்குது. தீவன தீவன வேளாண்மை அது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஒரு நண்பர்லாம் ஒரு குரூப்பில் டிஸ்கஷன் ஓடிச்சு, பத்து ரூபாய்க்கு ஆடு வளர்த்துறேன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் வேறு ஓடிச்சு. அதுக்கு ஒரு பெரிய நீங்கள் வந்து பத்து ரூபாய்க்கு ஆடு எப்படி வளர்ப்பீங்க அப்படின்னா ஓசி வளர்க்குறவங்க இருக்காங்க.
அதாவது மேய்ச்சலில் விட்டு அதை சம்பாதிக்கணும் வைப்பாங்க. இப்போ அது மட்டுமே அவங்க வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து அதுவே அவங்களுக்கு லாஸ் தான். இப்போ ஒன்றுமே இல்லை, மேய்ச்சலில் விடுறாங்க, தீவன வேளாண்மை எதுவுமே கிடையாது, வீட்டில் வந்து தண்ணி தண்ணியை குடிக்குது, இவங்க வந்து மேய்ச்சல் ஓட்டி போகிறாங்க ஓட்டி வராங்க அப்படின்னு வந்து ஜீரோ பர்சன்ட் தானே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் இருக்கணும்ல, ஏன் அவங்களுக்கு இல்லை? ஏன்னா அவங்களுக்கு அதான் அது வந்து தொழில். இப்போ நம்ம ஒரு தடவை வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு ஐநூறுரூவா சம்பளம் வேணும் மினிமம். ஏன்னா அவங்க அந்த ஐநூறுரூவா சம்பளம் எங்கேருந்து எடுப்பாங்க? அவங்க அந்த ஆட்டில் தான் எடுப்பாங்க. அந்த ஆட்டில் எடுக்கும்போதுனா அந்த ஆடு வந்து அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஆடு வந்து அவங்க வந்து மேய்க்கிறது வந்து அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா இரநூறுவா சம்பளம் இருந்தாட்டும் அவங்களால அந்த ஜெயிக்க முடியும். அந்த அந்த ஐநூறுரூவா சம்பளம் கூட அவங்களுக்கு கிடைக்கலன்றதான் உண்மையான விஷயம். அது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஆட்டில் பத்து ரூபா இருந்தால் போதும் சம்பாரிச்சோம், இருபது ரூபா இருந்தால் போதும் சம்பா இருபது ரூபா இருந்தால் போதும் சம்பாரிச்சோம் நிறைய பேர் தப்பு கணக்கு போடுறீங்க. நிறைய புக்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுற விஷயம்னா புக்ஸு இந்த இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் தவறான வதந்தி பறக்கிறது, இது இப்படி இருந்தால் போதும் மாதம் வரும் ஒரு லட்சம் வரும், மாதம் ரெண்டு லட்சம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போட்டு போடுற விஷயங்கள் இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். ஏன்னா அந்த மாதிரிலாம் ஆட்டு பண்ணையில கால்குலேட் பண்ணலாம் பண்ண முடியாது. ஒருத்தர் சொன்ன மாதிரி நண்பர் ஒருத்தர் சொன்னார், எனக்கு வந்து ஆடு வந்து நான் முப்பது நாற்பது கிலோ முப்பது கிலோ ஒரு ஆடு எடுக்கிறேன், அது வந்து ரெண்டு மா நாலு மாசத்துல குட்டி போடுது, அந்த குட்டிக்கு வந்து நான் வந்து ஒரு ஆறு மாசத்துல அங்கே அந்த குட்டி வந்து எனக்கு வந்து ஒரு நாற்பது கிலோ ரெண்டு குட்டி எனக்கு நாற்பது கிலோ வந்துடும், அதுக்குள்ள இந்த ஆடு சனையாக இருக்கும் அப்படி இந்த மாதிரி கால்குலேஷன்லாம் வந்து உயிர் ஜீவனில் நம்ம பண்ணவே முடியாதுங்க ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா நம்ம எதிர் நம்ம நம்ம வந்து இப்படி வந்துடும் எதிர்பார்ப்போம், அந்த மாதிரி வராது. எப்பயுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு ரெண்டு குட்டி இருக்குன்னா அந்த ரெண்டு குட்டியும் வந்து ஒரே வீட்டில் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு குட்டி கூட வரலாம், ஒரு குட்டி ஏதாவது மலிவில் வந்து குறைஞ்சு போகலாம், இறந்து போகலாம், என்ன வாய்ப்பு நடக்கலாம். இப்போ ரெண்டுமே கூட நம்ம எதிர்பார்த்த மாதிரி கெயின் இல்லாமல் போகலாம். ஸோ அப்படின்றப்ப வந்து இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ண முடியாத ஒரு வியாபாரம் தான், தொழில் தான். ஸோ அதில் இப்போ சம்மந்தம் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிறாங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பி நிறைய பேர் ஏமாந்தவங்களும் அதிகம். ஸோ அதனால் ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிற மாதிரி ஒரு தடவைக்கு ஒரு நாலு தடவை நல்லா ஆலோசனை பண்ணிட்டு அது எப்படி பண்ணால் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும் அப்படின்ற விஷயங்களை வந்து கால்குலேட் முன் முன்னாடியே ப்ரீ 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 ப்ரிகாஷன் பண்ணாததான் காரணம். என்னை பொறுத்தளவு நீங்கள் ஆடு வளர்க்குறீங்கன்னா நான் சொல்கிற விஷயம் தான், அதாவது ஆட்டு பண்ணையில் உடனே சம்பாதிக்க முடியாது. அதே மாதிரி ஆடை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களால் ஆட்டு பண்ணையில் சம்பாதிக்க முடியும். என்ன ஏன்னா ஆடுகளில் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வளர்ச்சி எல்லாமே இருக்கும்னு சொல்ல முடியாது, மாறியும் வரலாம். நோய் வேளாண்மை இருக்குது, நோய் வந்து இறந்து போகிறது இருக்குது. ஸோ அப்படின்றப்ப எல்லா விஷயங்களுமே அதில் இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நம்ம வெறும் சக்ஸஸ் மட்டும் சொல்லிட்டே போனோம்னு வைங்களேன், அதை மட்டுமே பார்த்து நிறைய பேர் பண்ண வச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் அடியாங்கன்னா மனசு விட்டுருவாங்க, ஆடு வளர்க்குற எண்ணமே போயிடும், ஏன்னா அதில் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு போயிடுவாங்க. நம்ம வந்து ஒரு முந்நூறுரூவா போட்டு கிரம் போட்டு ஒரு ஆடு எடுக்கிறோம், நம்ம போட்டு வளர்க்குறோம், ஆனால் அந்த தீவனம் போடுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் நமக்கு வந்து அது மாதிரி கெயின் கிடைக்கல, நம்ம என்னத்தை வச்சு நடந்தோம் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணையை க்ளோஸ் பண்ணுற ஆட்கள் தான் அதிகம். ஸோ அதனால் பெரும்பாலும் பண்ணை ஆரம்பிக்கும் முன்னாடி நல்லா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் பண்ணையாளர்கள்ட்ட என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதுக்குன்னு அவங்க பண்ணுறது அப்படியே பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க ஸ்டைல் அது. இப்போ என் ஸ்டைல் எனக்கு எப்படியோ அது மாதிரி அடுத்தவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். அதனால் உங்களோட ஸ்டைலுக்கு நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் இருக்கும். தேவையற்ற அடுத்தவர்கள் ஆலோசனை பண்ணினாலும் அடுத்தவரோட அவங்க பண்ணுற மாதிரி பண்ணணும்னு ஃபாலோ பண்ணாதீங்க. தயவுசெய்து உங்களுக்கும் தனி ட்ராக் உருவாக்குங்க, தனியாக நீங்கள் பண்ணுங்க. எப்படி பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியுமோ அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அடுத்தவங்க அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுனா நம்ம சக்ஸஸ் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது.
ஓகேங்களா? ஒருத்தர் ஒரு ஒரு ரூட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுதுன்னா அது நமக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றிகரமாக எல்லா விஷயமும் பண்ணுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜ் அங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் சந்திக்கிறேன் உங்கள் ஜாஃபர்.